WATER TEC நிறுவனத்தினுடைய சிஎஸ்ஆர் எங்களுடைய பணி வந்து இந்த கோயம்புத்தூர் மாவட்டத்துல பல வருஷம் நாங்க வந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்கிறோம். அதுல இந்த வருஷம் வந்து எங்களுடைய ஃபேக்டரிகளுக்கு அருகாமையில் இருக்கிறதான கிராமப்புறங்கள்ல வந்து தேவையான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் எல்லாம் பண்ணி கொடுக்கணுன்றத இன்னைக்கு வந்து இனாகரேட் பண்ணியிருக்கிறோம். முதலாவது ஒரு சமுதாய கூடத்தை ஃபுல்லா ரெனோவேட் பண்ணியிருக்கிறோம். அதுக்கு அடுத்து ரெண்டு அங்கன்வாடி சென்டர் வந்து ரெனோவேட் பண்ணியிருக்கிறோம். இது போக வந்துட்டு ஆஹ் இந்த இடத்துல சுற்றுச்சூழல் மேம்படுவதற்காக நாங்க வந்து இப்போ வந்துட்டு ப- பல லேக்ஸ் எல்லாத்தையும், அதாவது இருக்கிற குட்டைகள், ஏரிகளை வந்து தத்தெடுத்திருக்கிறோம். அதையும் வந்து இப்போ ரெனோவேஷன் அடுத்து பண்ணிட்டு இருக்கிறோம். அது போக வந்துட்டு ஆஹ் இப்போ நகர்ப்புறங்கள்ல வந்து அதிகமா வெப்பநிலைகள் ஜாஸ்தியா இருக்கிறதுனால அதை மேம்படுத்துறதுக்காக நாங்க இப்ப வந்துட்டு ஆஹ் ஆஹ் ஊர்களுக்குள்ள வந்து காடுகள் ஏற்படுத்துறதுக்காக அதற்கான வேலையும் வந்து கவர்மெண்டோட சேர்ந்து செஞ்சிட்டு இருக்கிறோம். இதெல்லாமே நாங்க வந்து எங்களுடைய சிஎஸ்ஆர் கீழே இப்ப பண்ணிட்டு இருக்கிறதான பணிகள்.
சார், இன்னைக்கு பண்ண பணிகள் என்ன ரூபாய், எவ்வளவு மதிப்பீட்டுல பண்ணீங்க?
சோ எங்களுக்கு வந்து நாங்க வந்து ரெண்டு கோடி ரூபாய் வந்து இந்த சிஎஸ்ஆருக்காக இந்த வருஷம் ஒதுக்கி இருக்கிறோம். போன வருஷம் ஒரு ரெண்டு கோடி ரூபாய் ஒதுக்கி இருந்தோம். சோ மொத்தமா வந்து இந்த நாலு கோடி ரூபாயில வந்து உள்ள பல பணிகளை வந்து அஹ், கடந்த பனிரெண்டு மாதங்கள்ல பண்ணிட்டு இருக்கிறோம்.
இதுல வந்து யார் பயன்பெறா, எப்படி பயன்பெறா?
அதாவது எங்களுடைய முதல் நோக்கம் வந்துட்டு இங்க உள்ள லோக்கல் கம்யூனிட்டி, அதாவது எங்களுக்கு அருகாமையில் இருக்கிறதான சின்ன கிராமங்கள்ல இருக்கிறவங்க, பிற்படுத்தப்பட்டவங்க, இவங்க வந்து பயன்படணுன்றது தான் வந்து எங்களுடைய முதல் நோக்கம். அதனால முதலாவது வந்து இந்த ஸ்கூல் எல்லாம் நாங்க தேர்ந்தெடுத்து முதலாவது இந்த இடத்துல வந்து இதை எப்படி சிறப்பிக்கலாம்னு பார்த்து பண்ணிட்டு இருக்கிறோம்.
என் பேர் ஹஃபீஸ் கான். நான் கம்யூனிட்டி ரெப்ரசென்ட் பண்றேன். These are my teammates over project coordinators. So இந்த ப்ராஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அங்கன்வாடி ரெஜுவினேஷன். ஸோ முதல்ல வந்து இங்க வந்து வீட்ஸ், அசிங்கமா கல், மணல் அப்படிங்கிறது இது ஒரு அழகான ஸ்பேஸா வந்து உருவாக்கியிருக்கோம். ஸோ இங்க வந்து இந்த அங்கன்வாடியில பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது குழந்தைங்க வந்துட்டு இருக்காங்க. ஆஹ் இது இல்லாம this particular space வந்து இது குழந்தைங்க மட்டும் இல்ல, அக்கம் பக்கத்துல மத்தவங்க அடல்ட்ஸ், லேடிஸ், ஜென்ட்ஸ் எல்லாரும் இங்க வந்து உட்கார்ந்துட்டு ஒரு அழகான லைப்ரரியில அந்த புக்ஸ் படிக்கலாம், அவங்களுடைய பேச்சுவார்த்தைகள் இங்க நடக்கலாம். So it's going to be creating a beautiful social space in this particular area. Thank you. ஐயோ, ஓகே. ஸோ இன்னைக்கு வந்து ரெண்டு அங்கன்வாடி ஸ்கூல்ஸ் வந்து வாட்டர் டெக் மூலியமா வந்து இனாகிரேட் பண்ணியிருக்கோம். ஸோ வரும் வ- வர வருஷத்துலேயே வந்து நிச்சயமா வந்து சேம் நம்பர்ஸ் கனெக்ட் பண்ணுவோம், இல்லாட்டி மோர் தான் பண்ண போறோம்.
ஆ.
வணக்கம். ஆஹ் நான் வந்து சூலூர் பிளாக்ல சிடிபிஓவா இருக்கேன். ஸோ இந்த சூலூர் பிளாக்ல பாத்தீங்கன்னா அரசூர்ல ரெண்டு மையங்களுக்கு வந்து இந்த வாட்டர் டெக் நிறுவனம் மற்றும் கம்யூனிட்டி மூலமா வந்து கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கான்ட்ரிபியூஷனால கண்டிப்பா குழந்தைங்களுக்கு வந்து இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு ஒரு நல்ல சூழ்நிலை வந்து அமையும் விளையாடுறதுக்காகட்டும். அதுவும் இந்த சென்டர்ல பாத்தீங்கன்னா அப்படின்னா அவுட்டோர் பிளே எல்லாமே நல்லபடியா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது குழந்தைங்க விளையாடும் போது குழந்தைங்களுடைய பிசிக்கல் டெவலப்மெண்ட் நல்லா இருக்கும். அதே மாதிரி குழந்தைங்களுடைய கிராஸ் மோட்டார் ஆக்டிவிட்டியும் வந்து அதிகமா டெவலப் ஆகும். நல்லா ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாங்க, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயா இருப்பாங்க. அவங்களோட க்ரோத்தும் வந்து நல்ல ஹாப்பி இதுல வந்து நல்ல டெவலப்மெண்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால வந்து டெய்லி அந்த குழந்தைங்களை யூட்டிலைஸ் பண்ணும்போது நல்ல ஒரு ப்ராப்பர் க்ரோத் வந்து குழந்தைங்கள்ட்ட நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இது எல்லாமே வந்து கிடைக்கிறதுக்கு இது ஒரு உறுதுணையா இருக்கும். ஸோ இந்த மாதிரி கான்ட்ரிபியூஷன் வந்து ஆஹ் இந்த ரெண்டு சென்டர்ஸ்க்கு பண்ணதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். அதே மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லயுமே டெவலப்மெண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ அதுவுமே குழந்தைங்களோட ஸ்டடிஸ் ரிலேட்டடாகவும் பாடத்திட்டம் சொல்லிக் கொடுக்குறப்பவும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ thank you அது எல்லாத்துக்குமே.
மொத்த கம்பெனிக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? இன்னும் வேற ஏதாவது உதவி தேவைப்படுதா?
இந்த மாதிரி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் சம்பந்தமா நீட்ஸ் நிறைய சென்டர்ஸ்க்கு தேவைப்படும். ஸோ அந்த மாதிரி சென்டர்ஸ்க்கெல்லாம் வந்து இந்த மாதிரி ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணும்போது இன்னும் வந்து அடிஷ்னலா நாங்க அதை சப்போர்ட் எடுத்துக்கிட்டு குழந்தைங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட் கொடுக்கறதுல அஹ் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி தொடர்ந்து பண்ணாலும் எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்.
இது என்ன திட்டத்துல இவங்க பண்றாங்க? அது
இவங்க வந்து இது வாட்டர் டெக் நிறுவனமும் கம்யூனிட்டியும் சிஎஸ்ஆர் கான்ட்ரிபியூஷன் மூலமா பண்ணியிருக்காங்க. ஸோ இது தொடர்ந்து வந்து ஏதாவது அங்கன்வாடி சென்டருக்கு தேவைப்படும் போது எங்களை அப்ரோச் பண்ணாங்கனாலும் ஸோ நாங்க எப்படிங்கிறத அதை கைட் பண்ணுவோம்.